என்ன சார் <laughs> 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 அதே போல பத்திரிகையாளர்கள் வந்து கிசுகிசு கேட்டீங்க கிசு கிசுகிசு எழுதுறதுதான் இருக்காங்களா அப்படி கிடையாது சார் நீங்க நீங்க பத்திரிகையாளர்கள் அதுக்காக கேக்குறோம் ஒருத்தருடைய வெளியே புகஞ்சாதான் அது வந்து தெரியும் வெளியில புகையத்துக்கு முன்னாடி யாருமே அதை தொடமாட்டாங்க டச் இருக்காது விஜயந்தன் சார் சைட்ல இருந்து எதாவது புகையுது அப்படின்னா மட்டும்தான் அது கிளம்பும் போதும் அப்படி கிடையாது சார் இப்ப நான் இந்த வரைக்கும் பெரிய வார்த்தை வச்சிருக்கீங்க சின்ன வயசுல டிவி ஆடு பார்த்தேன் ரோட்ல வந்து ஒரு சின்ன என்ன ப்ரோஷர் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஸ்கூல் பசங்க எல்லாமே ஒரு டீச்சர் வந்து இப்படி கொடுக்காதீங்க அது நீங்கள் கசக்கி கொடுங்க அப்பதான் விரிச்சு படிப்பாங்கன்ற மாதிரி நீங்க கூட பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி பொதுமக்கள் நீங்க அப்படி பண்ணல பொதுமக்களுக்கு வந்து சின்ன பிரச்சனை அப்படின்னா ஈஸியா நாமல் விஷயத்தை நீங்க சொல்றது காட்டிலும் அதில் ஏதாவது சின்ன நீங்கள் நீங்க வார்த்தை எழுதினீங்கன்னா அது தக்குனு ஈஸியா ரீச் ஆகுன்றதுக்காக எங்களை ப்ரமோட் பண்றதுக்காக நீங்க கஷ்டப்பட்டு சம்டைம் தப்பாக சொல்லலை

லைஃபை வெறுத்தாமல் தான் நீங்கள் படிச்சுருக்காங்க ஆமாம் சார் ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வெர்தலில் சாங்லவங்க காலை தூக்கி அந்த ஃபென்டான்சிட்டிக்காக ஒரு டான்ஸ் போட்டிருக்கீங்க தேங்க் எப்படி அந்த டான்ஸ் வந்து நீங்கள் ரிஹர்சல் பண்ணி பண்ணீங்களா இதில் வந்து எப்படி லவ் ஸ்டோரின்றீங்க எப்படி பண்ணுற ஸ்டோரி இது லவ் சார் ஆக்சுவலாக மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் தான் அதை ஃபுல்லாக கொரியர் பண்ணாங்க ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் கொடுத்தாங்க அப்புறம் பார்த்திங்கன்னா சார் சினிமான்றது டக்குன்னு ஒரே ஷாப்பில் அந்த ஃபோர் அண்ட் மினிட்ஸ் மியூஸ் பண்ணுறதில்ல சார் இந்த இந்த ஒரு ஸ்டெப்பை நான் பண்ணுறதுக்கு ஒரு பத்து பிராக்டிஸ் பண்ணி லெவன்த் டெக் தான் ஓகேவா இருக்கும் அப்படியே நல்லா மேனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க தவிர்த்து அவங்க வெரி நார்மல் போர் டான்சர் ஒன்லி பட் நல்லா கோடியோகிராஃப் பண்ணியிருக்காங்க அவங்க வச்ச கேமரா வந்து நான் தனியாக இருந்தால் வீக்காக தெரியாததுக்காக சுற்றி பத்து பேர் அதே ஸ்டெப் பண்ணுவாங்க ஸோ நான் பண்ணுற சின்ன ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மேக்னிஃபை ஆகி தெரியுது அண்ட் நல்லா கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க அவங்க கோரியோகிராஃபினால நான் நல்லா ஆடின மாதிரி தெரியுது ஆக்சுவலாக விஜயநாட்டி சார் இப்போ வந்து இதை இங்க இங்க நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிஸ்டர் ரொம்ப பாத்துருக்கோம் சரிங்களா அப்புறம் வந்து ரோமியோ ஜூலியட் பாத்துருக்கோம் எல்லாம் லவ் ஸ்டோரி இப்போ வந்து ரோமியோன்னு எடுத்திருக்கீங்க இந்த டைட்டில் வந்து அவங்களுக்கு தெரியுமா இல்ல வந்து நீங்களா நீங்க பேசி முடிச்சுட்டீங்களா அதுக்கப்புறம் வந்து அந்த கதையில இருந்து மாறுபட்ட கதை ஏதாவது தான் சார் மக்கள் வந்து இருப்ப உள்ள வருவாங்க அது எப்படி சார் ஸ்கிரிப்டா கொடுப்பீங்க ஆக்சுவலாக நம்ம தமிழ் சினிமாவில் டைட்டில் ஏதாவது ஓகே பண்ணுறதா இருந்தால் சார் நம்ம நினச்ச டைட்டிலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது அது முறையாக நம்ம வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஃபிலிம் சேம்பரில் அனுமதி வாங்கி அந்த ப்ரொடியூசர் நிவாசி வாங்கி தான் சார் பண்ண முடியும் அப்படி தான் நம்ம பண்ணோம்

எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல டைரக்டர் 1 இயர் வர்க் பண்ணியிருக்காரு இந்த ஸ்கிரிப்ட் எழுத நீ அவர்கிட்ட இல்ல ஜென்டாவே நானுமே கேக்குறேன் एक्चुअली நானும் பல இது கேள்வி பார்க்கறேன் இந்த பொண்ணுங்க தான நீ ரொம்ப கொஞ்சம் இது பண்ணாத சேரிங்க கொஞ்சம் கவனமா பாவம் சாஃப்ட் ஹேண்டில் பண்ணுங்க ஓகே சார் இப்போ நீங்க ஸ்கேட்டிங் ஏதாவது கிசு கிசுன்னு இப்போ நான் கேக்குறேன் இப்போ நீங்க வந்து ஸ்டேஜ்ல சொல்லுங்க ஏ ஆளு நீங்க

நான் அன்பாக தானே சார் பேசினேன் நான் என்ன எனக்கு கொஸ்டினே கேட்கல இல்லை அவங்க என்ன கேட்குறாங்க ஹீரோ வரைஞ்சி வரைஞ்சி போகிறாரு அன்பாக பேசுகிறாரு நீங்கள் ரியாக்ஷன் கம்மியாக கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க ஏன் அப்படி தான் ரியாக்ஷன் கம்மி பண்ணி கொடுக்க சொன்னாங்க கொடுங்க டேரக்டர் சார் அப்புறம் ஒரு கொஸ்டின் நீங்கள் ஸ்டேஜில் சொன்னீங்க கலைவாசன் விஜய் சார்லாம் வந்து ரொம்ப பெரிய ஆளு அவங்க சொல்றத நம்ம கேட்கணும்ட்டாங்க அதுக்கப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட் சொன்னீங்க அவங்க எல்லாம் சொல்ற விஷயம் நிறைய வந்து நம்ம மாத்திக்கிட்டேன் நீங்க உங்களோட கதையில வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா இல்ல அவங்களோட ஆக்டிங் வந்து அதை விட நல்லா இருந்தது மாட்டிக்கிட்டேன்னு சொல்லுது நானு எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் இப்போ ஒரு சீனை இப்போ ஒரு சீனியர் ஆக்டர் கிட்ட போய் நம்ம ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க அதுக்கு அந்த அந்த கேரக்டர் உள்வாங்கி அதோட பெட்டரா வருவாங்க இப்ப நீங்க புதுசா கேரக்டர் கிட்ட நீங்க அப்படின்னா பண்ணுவாங்க பட் சீனியர் ஆக்டர்ஸ் கிட்ட சீன் கொடுத்தா அந்த சீன் அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்ல எந்த டயலாக்ல சொன்னா தியேட்டர்ல எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க ஆடியன்ஸ் அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றதுதான் அது எப்பவுமே ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு டேரக்டர் அவங்க சொல்றதே கிடையாது அதான் எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படி பெட்டர் சீன் நான் அந்த சீனுக்கு வரேன்னா அந்த அந்த சீன்ல ஒரு எனர்ஜி இருக்கும் அதுக்குதான் நம்ம வீட்டு பாபு சார் நம்ம கூப்பிடறோம்ல அதை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அது கதையோட பிளெண்ட் பண்றது ஒரு டைரக்டர் கிட்ட இருக்கு சார் இது வேணும் இது வேணாம் இங்க போதும் சார் இங்க ஒரு கவுண்டர் போதும் இந்த கவுண்டர் வேணாம் அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்றது நம்ம கையில இருக்கு அப்படிதான் பண்ணேன்

என் மியூசிக் இப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும் லைவ் கான்சர்ட்லாம் எவ்வளோ வைப் பண்ணுவாங்கன்னா ரீசெண்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் இதை பார்த்ததுக்கப்புறம் திருப்பி ஏதாவது வருஷத்துக்கு ஒரு ஒரு படத்துக்காக மியூசிக் பண்ணணும்னு நான் சீரியஸாக எடுத்துக்கிறேன் படத்தில் வாய்ப்பில்லனா கூட அட்லீஸ்ட் ஒன் ஆர் டூ சிங்கிள் சாங்ஸ் நான் வந்து பண்ண ட்ரை பண்ணுறேன் அந்த ஓச்சி வைப் கால் பண்ணுறேன் ஷூர் ஃபு மியூசிக்கில் வந்து ஃபியூச்சரில் ஃபோக்கஸ் பண்ணுறேன்

மைக் மைக் கொடுங்க மக்கள் கேட்கணுமா ஒரு நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் ஃபர்ஸ்ட் வந்து பேசுங்க ஃபர்ஸ்ட் பேசுங்க மைக் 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 உங்க பேர் மட்டும் சொல்லிட்டு பேசுங்க ஜெனிட் சார் என் பேர் மோகன்ராஜ் சரிங்களா நீங்க வந்து எல்லாத்துலயும் சொன்னீங்க உங்களால வந்து அந்த ஹீரோயினுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காம நான் சொல்றேன் ஏன்னா உங்களோட உங்களோட கம்பெனியில